அன்பானவர்களே, இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய கிருபையினாலே உங்கள் அனைவரையும் இந்த செய்தியின் மூலமாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்தியை கேட்க வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாய் மனதிலே ஒரு பாரத்தோடு இந்த இடத்திலே இருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். ஏனென்றால் இந்த செய்திக்காக எடுக்கப்பட்ட தலைப்பு நெடுநாளாய் காத்திருத்தல். ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்து ஜெபித்து பல வருடங்களாக பல மாதங்களாக காத்திருந்து அவற்றில் அற்புதம் நடக்கவில்லையே, அதிசயம் நடக்கவில்லையே என்று வேதனையோடு உள்ளம் உடைந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் தான் இந்த செய்தியின் தலைப்பு. ஆம் அன்பானவர்களே, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருப்பார், தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். அந்த திட்டத்தை நாம் முதலாவதாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த திட்டத்தை உணராமல் நான் நினைக்கிற காரியம் இன்னும் நிறைவேறவில்லையே என்று எண்ணி நம்மையும் நம்மை உருவாக்கிய தெய்வத்தையும் நாம் நொந்து கொண்டிருப்பதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் விரும்புவதற்கும் நினைப்பதற்கும் மேலான திட்டங்களை அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் அவர் வைத்திருப்பார். நாம் நினைத்து கொண்டிருக்கலாம், ஏன் இன்னும் இந்த காரியம் என் வாழ்விலே நடக்கவில்லை, இத்தனை வருடங்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறேனே என்று. ஆனால் நிச்சயமாய் அதற்கான அர்த்தம் என்னவென்றால், அதற்கான விடை என்னவென்றால், ஆண்டவர் வைத்திருக்கும் திட்டம் நிறைவேறும் நேரம் நம்முடைய வாழ்வில் இன்னும் வரவில்லை என்றுதான் அர்த்தம். சில நேரங்களில் வேலை காரியமாக இருக்கலாம், படிப்பு காரியமாக இருக்கலாம், குடும்ப காரியமாக கூட இருக்கலாம். நான் நினைத்த காரியம் இன்னும் நடக்கவில்லையே என்று வேதனையோடு நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவருடைய வேலை இன்னும் வரவில்லை என்பதுதான் இதனுடைய விடை. அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் அநேக விதமான தேவைகள், அநேக விதமான பாரங்கள், உபத்திரவங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை நிலை. பண தேவைகள், பொருளாதார தேவைகள், கடன் பாரங்கள், திருமண தடைகள், கர்ப்பத்தின் கனிக்கான தடைகள், உறவுகளை இழந்த சூழல்கள், வியாபாரத்திலே நஷ்டம், வியாதியின் படுக்கைகள் என்று வாழ்க்கையின் போராட்டங்களை நாம் எண்ணிக்கொண்டே போகலாம். அநேக இல்லங்களிலே நாம் இன்றைய நாட்களிலே பார்த்தோமானால் வருகிற வருமானங்களை ஒவ்வொரு நாளும் அப்படியே மருத்துவமனைக்கு கொண்டு செலவழிக்கிற சூழல்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இன்று அநேக மக்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறது அல்லவா?
எசேக்கியாவை பாருங்கள், பிளவை நோயினால் பாரப்பட்டு கண்ணீர் வடித்து அழுதான். கர்த்தாவே, உமக்கு முன்பாக நான் உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தேனே, உன் பார்வைக்கு நலமானதை செய்தேனே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலை? என் விண்ணப்பத்தை கேளுங்க அப்பா என்று கண்ணீர் வடிக்கிறார். ஆனால் வேதம் சொல்கிறது, ஏசாயா 38ஆம் அதிகாரம் அதன் 5ஆம் வசனத்தை பார்க்கும்போது கர்த்தர் எசேக்கியாவின் சத்தத்தை கேட்டார். ஆம், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இனி உன் நாட்களோட 15 வருஷத்தை கூட்டி தருகிறேன் என்கிறார். ஆகாருடைய வாழ்க்கையை பாருங்கள். சாராளால் துரத்திவிடப்பட்ட சூழலில் வனாந்திரத்திலே தன் மகனாகிய இஸ்மவேலோடு சுற்றி திரிகிறாள். துருத்தியிலிருந்த தண்ணீரும் தீர்ந்து விட்டது. இதற்கு என்னதான் முடிவு? என் பிள்ளையை நான் எப்படி வளர்ப்பேன்? இந்த வனாந்திரத்தில் அவனுக்கான உணவை எங்கு தேடுவேன்? என் பிள்ளை செத்து மடிவதை என்னால் பார்க்கவே முடியாது என்று வேதனையோடு பிள்ளையை ஒரு செடியின் கீழே படுக்க வைத்துவிட்டு அம்பு பாய்கிற தூரத்திலே சென்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாள். கர்த்தர் ஆகாரின் அழுகையையும் பிள்ளையின் சத்தத்தையும் கேட்டார். தேவ தூதனை கொண்டு தேவன் ஆகாரை தேற்றுகிறார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் அதன் 17 முதல் 20 வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது தேவன் பேசுகிறார். ஆகாரே, பயப்படாதே, தேவன் உன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து அவன் கையை பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ வழி தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த ஆகார் மரணம்தான் முடிவோ என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் முடிவோ சம்பூரணம். அந்த வனாந்திரத்திலே இருந்து வளர்ந்து ஆகாரின் மகன் வில்வித்தையில் வல்லவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆகாரை போல சில நேரங்களிலே மரணம்தான் வழியோ, இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லையோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற சில நேரங்களிலே ஆகாருக்கு பதில் கொடுத்த தேவன் நமக்கும் பதில் தருவார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. சிலருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது திருமண தடைகள், எத்தனையோ உறவுகள் தங்கள் பிள்ளைகளுக்காக, சகோதரர்களுக்காக, வயதுகள் கடந்து விட்டது, சமுதாயத்திலே நிந்தைகள், அவமானங்கள், குடும்பத்தின் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாத சூழல்கள். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், கலங்காதே, திகையாதே, நீ வெட்கம் அனுபவித்த தேசத்திலே உனக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக்க செய்வேன் என்று சொல்கிறார். ஆதாமுக்கு ஒரு ஏவாளை ஆயத்தப்படுத்தின தேவன், ஆபிரகாமுக்கு ஒரு சாராளை ஆயத்தப்படுத்தின தேவன், ஈசாக்குக்கு ஒரு ரெபெக்காளை ஆயத்தப்படுத்தின தேவன் உனக்கு ஆயத்தப்படுத்த மாட்டாரோ?
இதோ நாட்கள் சமீபத்தில் இருக்கிறது, என் பாதத்தில் அமர்ந்து பொறுமையாயிரு, நான் கொண்டு வரும் ஆசீர்வாதம் அது மேலானது, மனிதர்களால் அது ஒருபோதும் பூர்த்தி செய்ய இயலாது என்கிறார் நம்மை பார்த்து. என் மகளே, என் மகனே, கலங்குகிறாயோ? வேண்டாம், கலங்காதே. உனக்காக நான் வைத்திருக்கும் அந்த நாள் அது சீக்கிரத்தில் உன்னை நோக்கி வரப்போகிறது, உனக்கான துணை உன்னை நோக்கி வரப்போகிறது என்று நம்மை பார்த்து சொல்கிறார். விசுவாசத்தோடு காத்திருப்போமா? பொறுமையோடு காத்திருப்போமா? அடுத்ததாக பார்க்கும்போது அநேகருடைய வாழ்க்கையிலே கற்பத்தின் கனிக்கான தடைகள், குடும்பத்திலே நிந்தைகள், அவமானங்கள், பரியாசங்கள். ஆனால் நாம் ஒன்றை மட்டும் மறந்துவிடக் கூடாது. அந்நாளுக்கு ஒரு சாமுவேல், ஆபிரகாமுக்கு 100 வயதிலே ஒரு ஈசாக்கு, முதிர் வயதான எலிசபெத்தின் கையிலே யோவான், மரியாளின் கருப்பையோ தேவகுமாரனது மகா பரிசுத்த ஸ்தலமாக மாறியது. ஆம், இத்தனையும் செய்த தேவன் உங்களை வெறுமனே விடுவாரோ? இரட்டித்தனையான ஆசீர்வாதம் உங்களை நிச்சயமாய் வந்து சேரும். நாம் அவரிடத்தில் விசுவாசமாய் இருந்தால் மட்டுமே அத்தனை ஆசீர்வாதங்கள் நம்மை சேரும். ஒருவேளை மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம், இனி வாய்ப்பே இல்லை என்று கூறியிருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதுதான் இன்று அநேகருடைய சாட்சி. எத்தனையோ பிள்ளைகளை குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு சாட்சியாக வந்து நின்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சாட்சியாய் இன்று அவர் உங்களையும் நிறுத்தப் போகிறார். உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அதற்காக நாம் செய்ய வேண்டிய காரியம் நாம் விசுவாசிக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை திருமண காரியம், படிப்பு, வேலை, கற்பத்தின் கனி, வியாதி, மரணப்படுக்கை போன்ற ஏதோ ஒரு விதமான காரியத்திற்காக நெடுநாளாய் போராடி கண்ணீர் வடித்து தேவனுடைய பாதத்திலே காத்திருக்கலாம் இல்லையா? ஆனால் நாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு நொடியும் அது வீணாய் போகாது. நாம் ஒருபோதும் எந்த பாரத்தின் மத்தியிலும் நாம் ஆண்டவருடைய நாமத்தை தூஷித்து விடவே கூடாது. ஆண்டவரை விசுவாசிக்கிற விசுவாசம் இன்னும் இன்னும் மேலோங்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பாதகமான சூழ்நிலையிலும் சரி, சாதகமான சூழ்நிலையிலும் சரி, அவரை நாம் இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியத்திற்காகவும் மனிதனோடு சென்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்க கூடாது. மனிதனோடு வடிக்கும் கண்ணீர் அது வீணானது. ஆனால் நாம் ஆண்டவரோடு வடிக்கும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் அது துருத்தியில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். அது நிச்சயமாய் ஏற்ற காலத்திலே பதில் கொடுக்க அந்த கண்ணீருக்கு தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஏற்ற வேளை வரும் வரை அவருடைய பலத்த சத்துவத்துக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அவர் நம்மை உயர்த்துவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
அநேகருக்கு நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். தேவ சித்தத்திற்கு நாம் முற்றிலும் நம்மை ஒப்பு கொடுத்து பொறுமையாய் இருக்க வேண்டும். அவருடைய சித்தம் நிறைவேறுவது வரை காத்திருக்க வேண்டும். இந்த காரியத்திற்காக இத்தனை நாள் ஜெபித்தேன், அவருடைய பாதத்தில் பொறுமையாய் காத்திருந்தேன், அவர் எனக்கு அற்புதம் செய்தார் என்று அநேகருக்கு சாட்சியாக நாம் நம்முடைய வாழ்வில் நிச்சயமாய் மாற முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பொறுமையாய் விசுவாசமாய் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தால் நாம் நெடுநாளாய் காத்திருக்கிற அந்த காரியத்திலே நிச்சயமாய் வெற்றி கிடைக்கும் என்பதை உறுதியாய் கூறிக்கொள்கிறேன். ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.